இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்னைக்கு மிக மிக ஒரு ஸ்பெஷலான டே. ஆமாங்க, தந்தையர் தினம். எல்லாருக்கும் உங்களுடைய ஹீரோ யாருன்னு கேட்டா முதல்ல நம்ம மைண்ட்ல வர்றது யாருன்னா நம்மளுடைய அப்பா தான் இல்லைங்களா? அத்தகைய தந்தையருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தான் இந்த தந்தையர் தினம். மகிழ்ச்சியும் அன்பும் நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள் அப்பா. மிக அற்புதமான தந்தையருக்கு தந்தையர் தின வாழ்த்துக்கள். எனக்காக எப்போதும் இருக்கும் மனிதருக்கு இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ஞானத்திற்கும் நன்றி. தெய்வங்கள் எல்லாம் தோற்று போயிடும் அப்பாவினுடைய அன்புக்கு முன்னாடி. அவர் கடவுள் கொடுத்த வரம் அல்ல, வரமாக வந்த கடவுள். அத்தகைய தந்தையருக்கு தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.